ஹலோ வியூவர்ஸ், ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரன் இருந்தானாமா. யார் இருந்தாங்க? பெரிய பணக்காரன் இருந்திருக்கிறான். அவனுக்கு என்ன ஆயிருக்குது, தலைவலி வந்துருச்சு. அவனும் வந்து எல்லா ஹாஸ்பிட்டலும் போனான், நிறைய மெடிசன்ஸ் வாங்கி சாப்பிட்டான். ஆனால் அந்த தலைவலி சரியாகிற மாதிரியே தெரியல. ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னடா அது இப்படி தலைவலி வந்துருச்சு, நமக்கு சரியாகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ அவனும் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தா அந்த தலைவலி மட்டும் அவனை விட்டு போகவே இல்லை. அப்போ அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வந்திருக்கிறார். எல்லாரும் சொல்கிறாங்க, அவர் நோயெல்லாம் குணப்படுத்துகிறாரு, நடக்க போகிறதெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இந்த பணக்காரரும் இந்த சாமியாரை போய் பார்க்குறாரு. இந்த மாதிரி எனக்கு ரொம்ப நாளாக தலைவலி இருக்குதுங்க சாமி, நானும் எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன், இந்த தலைவலி சரியாகவே இல்லை, எனக்கு ஏதாவது ஒரு வைத்தியம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த சாமியார் உடனே பணக்காரோட தலையில் கை வச்சு பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு பச்சை கலர் தவிர வேறு எந்த கலர் பார்த்தாலும் தலைவலி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் அடடா என்னடா இது, கலர் பிளைண்ட்னஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கலர் தவிர மீதி வேறு எந்த கலர் பார்த்தாலும் தலைவலி வருது, ஒரு விதமான நோய். அப்போ நீங்கள் பச்சை கலரை மட்டும்தான் பார்க்கணும், வேறு எந்த கலரையும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமியார் சொல்லிடுறாரு. இவரும் வீட்டுக்கு போகிறாரு. சரி, சாமியார் சொன்னதான் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ரூமில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கக்கூடிய ஸ்க்ரீன் எல்லாத்தையும் க்ரீன் கலரில் மாற்றுறாரு. அப்போ பார்த்தா பச்சை கலரை மட்டும் பார்க்குறப்போ அவருக்கு தலைவலி வரல, மற்ற எந்த கலரை பார்த்தாலும் தலைவலி வருது. உடனே என்ன பண்ணுறாரு, ரூமில் இருக்க பெயிண்டெல்லாம் மாற்றுறாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் பச்சை கலருக்கு மாற்றுறாரு. வீட்டில் இருக்கக்கூடிய பெயிண்ட் எல்லாத்தையும் பச்சை கலருக்கு மாற்றிறாரு. ஸோ இப்போ வீட்டுக்குள்ளே வந்து க்ரீனாக இருக்குதா, எல்லாமே க்ரீன் கலர் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சர்வன்ட்ஸ் எல்லாமே வந்து க்ரீன் கலர் ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஆர்டர் பண்ணிடுறாரு. இப்போ ஒரு பார்க்குற இடங்கள் எல்லாம் பச்சை கலர் பச்சை கலராக தெரியுதா, அதனால் அவருக்கு தலைவலி வரல. அப்புறம் 2-3 நாள் கழித்து அவர் வீட்டை விட்டு வெளியில் போகிறாரு. வெளியே போய் மற்ற கலரை பார்த்தோன்னே மறுபடியும் தலைவலி வந்துடுது. உடனே என்ன பண்ணுறாரு, ஒரு 10 ஆளுங்களை கூப்பிட்டு 10 ஆளுங்க கையிலையும் பெயிண்ட் வாங்கி கொடுக்குறாரு. க்ரீன் கலர் பெயிண்ட் வாங்கி கொடுக்குறாரு. அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் க்ரீன் கலர் அடிச்சுட்டு வர சொல்கிறாரு. அவர் போகிற ரோட்டில், சுற்றி இருக்கக்கூடிய செவுத்துல எல்லா பக்கமும் க்ரீன் கலர் அடிச்சுட்டு வர சொல்கிறாரு. மனுஷங்களை பார்த்தா அவங்களுக்கு க்ரீன் கலர் அடிங்க, ஆடு மாடு கழுதை குதிரை என்னெல்லாம் வருதோ எல்லாத்துக்கும் க்ரீன் கலர் அடிங்க அப்படிங்கிறாரு. இவர் பேச்சை கேட்டு எல்லோரும் எல்லாத்தையும் க்ரீன் கலராக மாற்றிடுறாங்க. இப்போ கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆகுது, ஒரு சாமியார் வந்து சொன்னார் இல்லையா, நீங்கள் க்ரீன் கலரை மட்டும்தான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் அதே ஊருக்கு வர்றார். அந்த டைம் பார்த்து இந்த பணக்காரர் வீட்டை விட்டு வெளியே வர்றாரு. கூட வந்தவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த சாமியாருக்கு க்ரீன் கலர் அடிக்க போகிறாங்க. இவருக்கு ஒரே அதிர்ச்சி. எதுக்குப்பா என் கலரை மாற்றி க்ரீன் கலர் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பெயிண்ட் அடிக்கிற பசங்களாம் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கள் எஜமானருக்கு பச்சை கலரை பார்த்தா மட்டும்தான் தலைவலி வராது, நீங்கள் என்னடானா காவி கலரில் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க சாமி, அதனால தான் உங்கள் கலரை மாற்றுறதுக்காக பெயிண்ட் அடிக்க வர்றோம் அப்படிங்கிறாங்க. உடனே இவர் என்னங்கிறாரு, என்னைய உங்கள் எஜமானர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. இவங்களும் என்ன பண்ணுறாங்க, இந்த சாமியார் அந்த பணக்காரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பணக்காருக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு இவர் தான் வந்து சொன்னவர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு காலில் போய் விழுந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சாமி நீங்கள் சொன்னதுனால தான் சாமி எனக்கு இப்போ வந்து தலைவலியே குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சாமியார் சொன்னாராம்மா, ஏப்பா உனக்கு பச்சை கலராக பார்த்தா மட்டும்தான் தலைவலி வராது, அதுக்காக நீ என்ன பண்ணுற, எல்லாத்தையும் பச்சை கலர்லாம் மாத்துற, உலகத்தில் நீ எங்கெங்கெல்லாமோ போவ, அங்கெல்லாம் பச்சை கலர் பெயிண்ட் வாங்கி மாற்றிட்டு இருக்க முடியுமா? எத்தனை காசு செலவு பண்ணுவ நீ? அதுக்கு நீ என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு 100 ரூபா செலவு பண்ணி பச்சை கலர் கண்ணாடி வாங்கி போட்டிருந்தேன்னா இந்த வேலையே மிச்சமா? பச்சை கலர் கண்ணாடி வாங்கி போட்டால் என்ன ஆகும், பார்க்குறதெல்லாம் க்ரீன் கலராக தானே தெரியும். ஒரு 100 ரூபா செலவில் முடியக்கூடிய விஷயத்த நீ இத்தனை லட்ச லட்ச ரூபா செலவு பண்ணுறியே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ தான் அந்த பணக்காரருக்கு புரிஞ்சிருக்குது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோன்னு. நம்மள நிறைய பேர் இப்படி தான் இருக்கிறோம். நம்மளை யாருமே திருத்திக்கிறது இல்லை. இந்த உலகத்தை தான் நம்ம மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறோமே தவிர நம்மளை நம்ம மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு யாருமே நினைக்கிறதில்ல. ஸோ ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் மாற்றுங்க. உலகத்தை மாற்றுறதை விட்டு போட்டு உலகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை மாற்றணுமே தவிர, இப்போ கண்ணில் பார்க்குற காது கேட்குற எல்லாத்தையும் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றணும்னு நினச்சா வாழ்க்கையில் தோல்வி தான் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல கதையில் பார்க்கலாம். ஒரு கதை வாழ்க்கையவே மாற்றக்கூடும்.